வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள் வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் பரபரப்பு. ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சுட்டுக்கொலை. பிரதமர் பதவியில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது, பிரதி அமைச்சர் வெளிப்படை. இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்ப அரசு நியமனங்கள் வழங்கப்படும், அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. ஜனாதிபதி உரிமை சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றம் செல்லப்போவதில்லை, சந்திரிகா திட்டவட்டம். மஹிந்த ராஜபக்ச சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரர் திலித் ஜெயவீர புகழாரம். 18ஆம் திகதியே ஹர்த்தால், சுமந்திரன் அறிவிப்பு. இலவச காணியுறுதிகளை காணி சீர்திருத்த ஆணைக்குழு வழங்க வேண்டும், பச்சிலைப்பள்ளி மக்கள் கோரிக்கை. ராஜபக்ச குடும்பத்தின் மற்றுமொரு பெரும்புள்ளி குறி, அனுர அரசின் அதிரடி. மட்டக்களப்பில் பாதுகாப்பு அமைச்சர் வருகை, பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதி கோரி ஆர்ப்பாட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுங்கொடுவ துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது.
மீகொட ஆட்டிக்கல வீதியில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது காரில் வந்த மர்ம நபர்களால் அவர் சுடப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் கோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 46 வயதுடையவர் என்பதுடன் அவரது சடலம் கோமாகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரதமர் பதவியில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. அரசியலில் தோல்வியடைந்துள்ளவர்கள் அரசாங்கத்துக்குள் முரண்பாடு என்று போலிய நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில் முரண்பாடு. பிரதமர் பதவியில் மாற்றம் என்று அரசியலில் தோல்வியடைந்துள்ள உதய கம்மன்பிலதான் குறிப்பிட்டுக் கொள்கின்றார். உதய கம்மன்பில தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பக்கம் உள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் குடிகொண்டுள்ளார். இவர் கடந்த காலங்களில் கோட்டபாய ராஜபக்சவுடன் ஒன்றிணைந்து செயற்பட்டார். இந்த அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும் தருணத்தில் சூட்சுமமான முறையில் அரசாங்கத்திலிருந்து வெளியேறி சுயாதீனமாக செயற்பட்டார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயற்பட்டார். தற்போது எதிர்க்கட்சித் தலைவருடன் ஒன்றிணைந்துள்ளார். உதய கம்மன்பில போன்றவர்களை இணைத்துக் கொள்ளும் போது எதிர்க்கட்சித் தலைவர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி என்ற கட்சியை உருவாக்குவதற்கு அக்கட்சியின் பலர் ஆரம்பத்தில் இருந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். பிரதமர் பதவியிலிருந்து எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்பதை மக்களுக்கு உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். அரசியல் தோல்வியடைந்துள்ளது. தமது அரசியல் கொள்கைகள் என்னவென்பதை கேள்விக்குள்ளாக்கியுள்ளார்கள். குறிப்பிடும் குற்றச்சாட்டுகளுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது என்றார்.
பொது சேவையில் கடந்த 8 மாதங்களில் 62,000க்கும் மேற்பட்டோரை உள்வாங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்பவே அரசு நியமனங்கள் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை காலமும் பட்டதாரிகளுக்கு அரசியல் ரீதியாகவே நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமையவே இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் யார் நியமனத்தை வழங்கியிருந்தாலும் ஆட்சியில் இருக்கும் எந்தவொரு அரசாங்கமாயினும் அவர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை வழங்குவதை தவிர்க்க முடியாது. எனவே இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்ப அரசு நியமனங்கள் வழங்கப்படும் என்பதை நாம் தெளிவாக குறிப்பிடுகின்றோம். இதற்கு பிரதமரின் செயலாளர் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த 8 மாதங்களில் 62,314 பேரை அரசு சேவையில் உள்வாங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சில நியமனங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. சிலவற்றுக்கு போட்டு பரீட்சைகள் இடம்பெற உள்ளன, சிலவற்றுக்கு நேர்காணல் இடம்பெற உள்ளன என்றார்.
ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக வெளியான செய்திகள் முற்றிலும் தவறானவை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு அத்தகைய எந்தவொரு சட்ட நடவடிக்கையிலும் தான் ஈடுபடவில்லை என்று தெரிவித்துள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சேர்ந்து ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக தொடர்புடைய தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் மஹிந்த ராஜபக்சேவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வஜன அதிகார கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர குற்றம் சாட்டியுள்ளார்.
சர்வஜன அதிகார கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்சவை இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவதுமே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். அதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் தீர்மானத்தை எடுத்துள்ளார்கள். ராஜபக்ச குடும்பத்தில் பேராசை குறித்து நான் பல தடவைகள் விமர்சித்துள்ளேன். ஆனாலும் மஹிந்த ராஜபக்ச என்பவர் சில வைத்து கொண்டாடப்பட வேண்டிய, கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு வீரர். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதன் மூலம் எவ்வளவு தொகையை மிச்சப்படுத்த முடியும் என்ற கணக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்த அரசாங்கம் தயாரா? அது தொடர்பான உண்மை தகவல்களை வெளியிடுவார்களா என்று திலித் ஜெயவீர கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் அளவுக்கு மீறிய இராணுவ பிரசன்னம் ஆட்சேபித்தும் முத்தியன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவ டாவடித்தனத்தில் உயிரிழந்துள்ளமையை கண்டித்தும் இலங்கை தமிழரசுக் கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள கருத்தால் எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறாது என்றும் அடுத்த திங்கட்கிழமை 18ஆம் தேதியே நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மடுத்தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் எடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் AM Sumanthiran தெரிவித்துள்ளார். மடுத்தேவாலய உற்சவத்தையொட்டி மன்னார் குரு முதல்வருடனும் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் நேற்று பிற்பகல் மன்னாரில் கலந்துரையாடினார். இதையடுத்து தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்துடன் நல்லூர் உற்சவ தினங்கள் குறித்து கலந்துரையாடிய பின்னர் முன்னர் அறிவித்தபடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி ஹர்த்தாலை வடக்கு கிழக்கில் முன்னெடுப்பதில்லை என்று எதிர்வரும் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அதை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமக்கு இந்தியா இலங்கை அரசின் இணைந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட காணியுடன் கூடிய வீட்டு திட்டத்தின் காணி உறுதிகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்று பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கரந்தாய் கிராமத்தின் மாதிரி கிராம அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளர் ரவிச்சந்திரன் சுதர்சினி தெரிவித்துள்ளார்.
எமது கிராமத்தில் 2010ஆம் ஆண்டு 50 மாதிரி வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்த வீட்டு திட்டமானது காணியுடன் வழங்கப்பட்டது. இந்த திட்டமானது கண்டாவளை, பொன்னகர், கிளிநொச்சி என அனைத்து இடங்களிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அனைத்து இடங்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கினாலும் எமது கிராமத்திற்கு வழங்கப்படவில்லை. நாங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனைக்கு காணி சீர்திருத்த ஆணைக்குழு எமக்கு விதித்தது. இந்த விடயத்தை நாங்கள் கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த ரணிலிடம், அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தத்திடமும் தெரிவித்திருந்தோம். பெரும்பாலும் நாங்கள் அனைவரும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்றதால் பணத்தை செலுத்துவதற்கான வசதி எம்மிடமில்லை. வசதி படைத்த சிலர் கட்டணம் செலுத்தி இருந்த நிலையில் இன்றைய தினம் அவர்களுக்கு காணி உறுதி வழங்குவதாக தெரிவித்திருந்தனர். இந்த காணி எங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. நாங்கள் யாரிடமும் சென்று எமக்கு காணியை வழங்குமாறு கோரிக்கை முன்வைக்கவில்லை. எனவே எமக்கு இலவசமாக காணி உறுதியை பெற்றுத்தர வேண்டும் என்றார்.
ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க மற்றும் அவரது மனைவியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது.
சர்ச்சைக்குரிய மிக்ரக விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் மஹிந்த அரசாங்கத்தின் போது நிறுத்தப்பட்ட நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 2007ஆம் ஆண்டு இலங்கை விமானப்படைக்காக உக்ரைனிலிருந்து மிக்-27 ரக போர் விமானங்களை கொள்வனவு செய்வதில் சுமார் 7.833 மில்லியன் அமெரிக்க டாலர் அரசு நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது.
மட்டக்களப்பில் பாதுகாப்பு அமைச்சர் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வருகை தரும் நிலையில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் செம்மணி, முல்லைத்தீவு மற்றும் சட்டவிரோத சமூக செயற்பாடுகளுக்கான நீதி கோரி கவனீர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் காந்தி பூங்காவில் இடம்பெற்றது.
ராணுவத்தால் தாக்கப்பட்ட உறவுகளுக்கு
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மீண்டும் பரபரப்பு. ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சுட்டுக்கொலை. பிரதமர் பதவியில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது, பிரதி அமைச்சர் வெளிப்படை. இனிவரும் காலங்களில் தேவைக்கேற்ப அரசு நியமனங்கள் வழங்கப்படும், அமைச்சர் நலிந்த அறிவிப்பு. ஜனாதிபதி உரிமை சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றம் செல்லப்போவதில்லை, சந்திரிகா திட்டவட்டம். மஹிந்த ராஜபக்ச சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரர் திலித் ஜெயவீர புகழாரம். 18ஆம் திகதியே ஹர்த்தால், சுமந்திரன் அறிவிப்பு. இலவச காணியுறுதிகளை காணி சீர்திருத்த ஆணைக்குழு வழங்க வேண்டும், பச்சிலை பள்ளி மக்கள் கோரிக்கை. ராஜபக்ச குடும்பத்தின் மற்றுமொருபெரும்புள்ளிக்கு குறி, அனுர அரசின் அதிரடி. மட்டக்களப்பில் பாதுகாப்பு அமைச்சர் வருகை, பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதி கோரி ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.